அரக்கோணத்தில் ரூபாய் பதினாலு புள்ளி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நியாய விலை கடை கட்டிடத்தினை எம்எல்ஏ சு ரவி திறந்து வைத்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வார்டு எண் இருபத்தி மூணு சிவபாதம் நகரில் பாராளுமன்ற உறுப்பினர் சி வி சண்முகம் தொகுதி மேம்பாட்டு திட்ட நிதியில் ரூபாய் பதினான்கு புள்ளி எட்டு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட நியாய விலை கடை கட்டிடம் திறப்பு விழா நேற்று நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு நகர்மன்ற உறுப்பினர் நரசிம்மன் தலைமை தாங்கினார். நகர செயலாளர் பாண்டுரங்கன், நகர கூட்டுறவு வங்கி தலைவர் ஷியாம்குமார் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக ராணிப்பேட்டை மாவட்ட செயலாளரும் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினருமான சு ரவி எம்எல்ஏ கலந்து கொண்டு நியாய விலை கடை கட்டிடத்தினை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு ரேஷன் பொருட்களை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் பொதுக்குழு உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி, முன்னாள் நகர்மன்ற தலைவர் கண்ணதாசன், நகர்மன்ற உறுப்பினர் சரவணன், மாவட்ட இளைஞர் பாசறை துணைத் தலைவர் ஹரிதாஸ், பொன் பார்த்திபன், வட்ட வழங்கல் அலுவலர் முத்துக்குமரன் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டிலே இளம் விதவைகள்லாம் அதிகமாயிட்டாங்கன்னு சொன்னாங்க. ஏமா இளம் விதவைகள்லாம் அதிகமாயிட்டாங்கன்னு சொன்னா இளைஞர்கள்லாம் குடிச்சிட்டு செத்து போறான், அதனால எங்க அண்ணன் தளபதி முதலமைச்சராக வந்த உடனே முதல் மதுக்கடையை நாங்கள் மூடிடுவோம், சாராய ஆலைங்கள்லாம் எங்க ஆளுங்க தான் வச்சுக்கிறாங்க, ஒன்பது பேர் சாராய ஆலைங்கள்லாம் எங்க திமுக இருக்கிற ஆளுங்க தான் வச்சுக்கிறாங்க, வந்த உடனே அந்த ஒன்பது ஆலையை மூடிடுவோம்னு சொன்னாங்க. ஒன்பது ஆலயம் மூடல, மதுக்கடையும் மூடல. பிரத்யேகமாக பெண்களுக்கு மதுரையிலையும் மெட்ராஸ்லையும் பார் தான் தந்திருக்கிறாங்க. ஆக வாக்குறுதி பொய்யான வாக்கு, இரட்டை வேடம் போடுகிறார்கள். இந்த மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்ற வேண்டும், எப்படியெல்லாம் ஏமாற்றி கொள்ளையடிக்க வேண்டும் என்பதுதான் இன்றைக்கு அவர்கள் திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார். எங்கு பார்த்தாலும் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன், அது மூணு இல்லாத எங்கேயுமே அலுவலகமே இல்லை. இன்றைக்கு சுத்தமாக வந்து எங்கே பார்த்தாலும் கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன். சாராதராக இருந்தாலும் இந்த தொகுதி மக்களிடத்திலே வாக்குகளை பெறவில்லை என்று சொன்னாலும் என்னுடைய கோரிக்கையை ஏற்று, என்னுடைய நண்பர் அவர் என்னுடைய கோரிக்கையை ஏற்று உங்களுடைய கவுன்சிலர், உங்கள் வீட்டு பிள்ளை அன்பு தம்பி நரசிம்மனுக்கு நீங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்ள வேண்டும். அதே போல இன்றைக்கு இந்த ராம்கோ நிறுவனம் அது ஒரு தனி அங்கே நாலு பேருக்கு எப்பவுமே நீங்கள் நன்றி தெரிவித்துக் கொண்டே இருக்க வேண்டும். கடைசியாக எனக்கும் நீங்கள் நன்றி தெரிவித்துக் கொள்ள வேண்டும். ஆக இதெல்லாம் இதெல்லாம் ஏன் சொல்றேன் என்று சொன்னால், ஒரு அரசு இருக்கிறது என்று சொன்னால் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இதை மூன்றும்.
இந்த சைடில் வந்து ஓகேண்ணா. ஆடியோ.